இன்று பிரதமராக, இந்திய நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு ஏன் வாக்களிக்க கூடாது என்று சொல்லுவதற்கு ஆயிரக்கணக்கான காரணங்கள் இருக்கிறது. அவருக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு காரணம் கூட நம்மால் சொல்ல முடியாது. அவருக்கு ஏன் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் வாக்களிக்க கூடாது என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், தொடர்ச்சியாக தமிழின் அடையாளங்களுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு எதிரியாகவே அவர் செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதி கொள்கையை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் BJP ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. நீட் தேர்வை கொண்டு வந்து இங்கே திணிப்பதாக இருக்கட்டும், சமூக நீதிக்கு எதிரான மசோதாவை கொண்டு வருவதாக இருக்கட்டும், இதையெல்லாம் முன்னெடுத்து செய்வதிலே பிரதமர் மோடி அவர்கள் முன் முன்னணியிலே நின்று கொண்டிருக்கிறார். அதை தாண்டி இங்கே புயல் வந்த பொழுது, வெள்ளம் வந்தபோது, ஸ்டெர்லைட் பிரச்சனையிலே மக்கள் அரசாங்கத்தால் கொல்லப்பட்ட போது ஒரு முறை கூட இந்த தமிழ்நாட்டு மக்களை பற்றி சிந்திக்காமல் அவர் ஒரு பதிவை கூட செய்ய தயாராக இல்லாத ஒரு பிரதமராக அவர் தொடர்ந்து நம்மை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரதமராக அவர் செயலாற்றிக் கொண்டு வருகிறார். அதையும் தாண்டி சமூக நல்லிணக்கம் என்பதற்கு எதிரான ஒரு ஆட்சியாக, கட்சியாக BJP செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய அந்த வாய்ப்பை எல்லாம் உடைத்தெறியக்கூடிய ஒரு நிறுவனமாகத்தான் BJP செயல்படுகிறது. மக்களை கூறு போட்டு பிரித்து மதத்தின் பெயரால் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக நாம் இந்தியா என்பது இருக்கக்கூடிய வித்தியாசங்களில் ஒரு ஒற்றுமையை காணக்கூடிய, எல்லாருடைய அடையாளங்களையும் போற்றி அதை மதித்து, வெவ்வேறு மொழிகள் அடையாளங்கள் எல்லாவற்றையும் மதித்து ஒரு ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்தியர்களின் எண்ணமாக இருக்கக்கூடிய சூழலிலே இந்தியா என்பது யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்பதையே மாற்றி அதை ஒரே நிறமாக, ஒற்றை முகவரியாக, ஒற்றை அடையாளமாக, ஒற்றை மொழி பேசக்கூடிய ஒரு நாடாக எல்லா விதமான அடையாளங்களையும் ஒவ்வொரு மாநிலத்திலே இருக்கக்கூடிய அதன் அழகையும் செழிப்பையும் வளமையையும் அழித்துவிட்டு, அந்த மொழிகளையெல்லாம் அழித்துவிட்டு, அடையாளங்களையெல்லாம் அழித்துவிட்டு, வித்தியாசங்களை எல்லாம் அழித்துவிட்டு, தான் நினைக்கக்கூடியதை எல்லாம் கொண்டு வந்து புகுத்தக்கூடிய ஒரு அரசாக மத்தியிலே இருக்கக்கூடிய BJP ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழ் மொழிக்கு எதிராக கீழடியிலே இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சியின் வெளியீடுகளை கூட வெளியில் கொண்டு வருவதற்கு தயங்க, அதை மூடி மறைக்க நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சிக்கு தமிழர்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்?